Retro ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர். அவரை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
புத்தாண்டு rasi palan இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதை பத்தி நம்ம பார்க்க போறோம் சார். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விதமா நடந்தது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கல. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம், அதாவது பிறக்க போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய வசந்தங்களோடு தான் பிறக்க போகிறது. காரணம் என்னவென்றால், இந்த வருடம் மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத ஒரு புதிய விஷயம், குரு பகவான் உச்சமாகிறார். கடகராசியிலே பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே உச்சமாகக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உச்சமாகிறார். ஒரு உச்சம் பெறுவதால் என்ன அப்படின்னா, நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னாங்க. அந்த மாதிரி குரு பகவான் உச்சம் பெற்றா எல்லாருக்கும் நன்மை, அதுல இவருக்கு அவருக்குன்னெலாம் கிடையாது.
ஆஹா,
அதனால அதுதான் பெரிய விஷயம். ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ். சனி வக்கரமானாரு.
ஆமா.
மே மாசம் வந்த பயிற்சிகளுக்கு அப்புறம் இவர் எதுக்கு வக்கரமானார் தெரில, இவர் எதுக்கு அதிச்சாரமானார்னு தெரில, குழப்பத்திலே வச்சிருந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நார்மலா இருக்கார். குரு பகவான் அதே மாதிரி உச்சம் பெற்ற அதி பலன்களை தரப்போகிறார். ராகு கேது டிசம்பர் ஆறாம் தேதி மகரத்துக்கு பெயர்கிறார்கள். ராகு மகரத்திற்கும் கேது கடகத்துக்கும் வருகிறார். டிசம்பர் ஆறாம் தேதிக்கு அப்புறம் குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகமெல்லாம் இந்த இயர் ரெண்டுல உருவாக போகுது எல்லாருக்கும். அவ்வகையில இந்த வருடமே ஒரு பிரமாதமான வருடம்னா அது மிறைய மிகையாகாது. ராசி ரீதியாக பன்னிரெண்டாம் இடத்துல குரு கேது காம்பினேஷனோட ஒரு கோடீஸ்வர யோகம் உருவாகிறது. ஒரு வரியில சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சூப்பரான வருஷம்.
இந்த வார்த்தைகள்லாம் உங்க வாயால கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதை தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுல கடைசி ராசி ராசி மோட்ச ராசின்னு சொல்லுவாங்க. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசிக்காரர்களுக்காகத்தான் இந்த வருடம் என்றால் அது மிகையல்ல.
ஆஹா,
காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ம பொதுவாகவே கேந்திர பலம் என்பது ரொம்ப பலம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேக்கு அப்புறமே மீனராசிக்காரர்களுக்கு பலம் அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னா, குரு பகவான் ஒன்று பத்து கூடியவர் நான்காம் இடமாகப்பட்ட கேந்திரத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார் மிதுனத்துல.
சரி சரி.
டெலிகம்யூனிகேஷன், மீடியா, அதே மாதிரி வந்து இந்த க ஒரு வர்த்தகம், அப்புறம் இந்த ஒளி ஒளி அலைக்கற்றைகள் வச்சு மீடியா, சினிமா போன்ற துறைகள் இருக்கிறவங்க ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ம். ஆ ஆ
சில பேர் ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் டிஜிட்டல் இன்னோவேஷன், ஏஐ போன்ற விஷயங்கள், பேச்சாளர்கள், முக்கியமாக பாடலாசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலமாக இருந்திருக்கும்.
ம்.
இப்போ இந்த நான்காம் இடத்துல இருந்த குரு ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் நாலுலேயே தான் இருக்கார்.
ஆ
நாலில் இருக்கிறவர் நாலுலேருந்து உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்த்து ஆயுஷை முதல்ல காபந்து பண்ணி காப்பாத்துறாரு.
ஸ்ட்ராங் ஆக்கிடுறாரு.
மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆயுசு தான் பெரிய ப்ராப்ளம்.
ஓகே.
காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனும் சுனாமி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, உங்களுடைய உடம்புல ராகு வந்தார்.
ம். ம்.
இப்போ கும்பத்துக்கு என்ன நடக்குதோ அதே தான் அப்போ நடந்தது மீனத்துக்கு.
சரி.
இது மேபி கும்பத்துக்கு ஒரு காஷன் இதெல்லாம்.
ஆ.
அப்போது ராசியில ராகு வரும்போது எண்ணங்கள் தடுமாறி தவறான பழக்கங்கள் போன்ற விஷயங்கள்லாம் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து ஜெயிச்சு வந்தவங்க நிறைய பேர்.
ம்.
காரணம், அந்த ராசியில சனி பகவான் இருக்கும், ராகு இருக்கும்போது கெடுத்தார். அப்போ எட்டாம் இடத்தை குரு பார்த்து போனதை திருப்பி பிடிச்சி கொண்டு வந்தார். எடுத்து திரும்பவும் ஒரு ஆளாக்கி கொண்டதெல்லாம் குரு தான். அந்த குரு என்ன பண்றாரு, ஏழாம் பார்வையா பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தொழிலை பார்க்கிறார்.
சரி.
தொழிலில் ஒரு டாப்பர் ஆக்கியிருப்பார்.
ம்.
இப்போ இதுல என்னன்னா, இந்த டாப்பருங்கிறது டாப்பர் the square cube அந்த லெவலுக்கு போற மாதிரி ஐந்தாம் இடத்துல உச்சம் பெறுகிறார்.
சரி. ம்.
உலகத்துல இந்த மீனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி யாருன்னா சந்திரன்.
ம்.
சந்திரனுடைய பீரியட்ல தான் மீனராசிக்காரர்களை ராஜாவாக்கி அழகு பார்ப்பார் இந்த சந்திரன்.
ஆஹா.
ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்போது குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. குருச்சந்திர யோகத்துல யானை மேல ஏத்தி வச்சு அழகு பார்ப்பார் இந்த சந்திரன்.
ம்.
எது உங்களுடைய ட்ரீம் டார்கெட்டோ அதை அச்சீவ் பண்ண வைப்பார். இதுதான் என்னுடைய ட்ரீம் டார்கெட், அதை அச்சீவ் பண்ண வைப்பார்.
சரி.
ஐந்தாம் பார்வையா ஒன்பதை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது உங்களுடைய செவ்வாயுடைய வீடு. செவ்வாயுடைய வீட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது குருமங்கள யோகம் ஏற்பட்டு பூமி லாபங்கள் ஏற்படும். வீடு கட்டுறது, லேண்ட் வாங்குறது எல்லாம்.
இடம் வாங்குறது. ஓகே.
அடுத்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா உங்களுடைய உடம்பே பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது உடம்புல ஏற்கனவே ஜென்ம சனி வாழ்க்கையில சைலஜா.
ம்.
இந்த ஜென்ம சனிங்கிறது யாருன்னா, நான் ஒருத்தரை திட்டும் போது ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, வாழ்க்கையில உன் ஜென்மத்துக்கும் உன் முகத்துல முழிக்க மாட்டேன் என்று சொல்லுவாங்க.
ம். முழிக்க மாட்டேன்.
இந்த ஜென்மத்துக்கும் அப்படின்னா என்னன்னா, இந்த ஜென்மா முடிகிற வரைக்கும் உன் முகத்துலன்னு அர்த்தம்.
ஆமா.
அந்த ஜென்ம சனியை குரு பார்க்கும்போது அது நிவர்த்தி அடைந்து, ஜென்ம சனி நிவர்த்தி அடைந்து என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் சனியா மாறிடுறாரு.
ஆ. ஓ.
அது என்ன ஜென்ம சனி நார்மல் சனி?
சாஃப்ட் ஆயிடுறாரு.
இந்த ஜென்ம சனி உடம்புல உட்காந்து ஆயுசுக்கு ஒரு ஆபத்தை உண்டாக்கிட்டே இருப்பார்.
ஆ.
ஏன்னா ஒரு ஆயுள்காரகன்.
ஆ ஆ.
ஐயோ எனக்கு பிராணம் போயிடும், ஐயோ எனக்கு இப்படி ஆயிடும், ஐயோ எனக்கு இப்படி ஆயிடும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு நிலையில்லாத தன்மையில, மனம் ஒரு டிப்ரெஷன்ல அப்படிலாம் இருந்தா குரு பார்த்து போடா ஆண்டவனே நம்ம பக்கம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுத்துருவார்.
ம்.
அதான் முக்கியமான விஷயமே.
சூப்பர். ஆ.
அப்ப இந்த குரு உச்சம் பெறுவது என்பது நீங்க தொழில்ல மிக பிரம்மாண்டமான உயரத்தை அடைவதற்கான வழிகள் எல்லாம் தருகிறார்.
ஆஹா.
அடுத்ததாக இந்த ஐந்தாம் இடத்து குரு பகவான் சந்திரனுடைய வீட்டிலிருந்து கலை, கவிதை, இசை, அந்த இது மீடியா, ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ், சந்திரனுடைய நீர் சம்பந்தப்பட்ட துறைகள், இது எல்லாத்துலயும் ஒரு வித்வத்துவத்தை கொடுக்கிறார்.
ம். ம். ஓகே.
செவ்வாயோட வீட்டை பத்தி நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப், போலீஸ் ஆகிறது, இதாகிறது, இராணுவத்தில் பணிபுரியறது போன்ற விஷயங்கள் எல்லாம் தரார்.
சிறப்பு. ம். சரி.
ராசியை பார்த்து மிக உயரத்திற்கு கொண்டு செல்லுகின்ற யோகத்தை தருகிறார். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த பக்கம் சனி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்?
ம்.
சனி மூணு ஏழு பத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம்னா என்ன? தொழில் ஸ்தானம். இந்த தொழிலை சனி பார்த்துறார். மிக பிரம்மாண்டமான பிரபலத்துவத்தை தருகிறார் இந்த சனி.
ம். ம்.
இது வரைக்கும் ஆன பிரபலம் எல்லாம் பிரபலம் கிடையாது. இனிமே நீங்க வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டா வரீங்க அப்படிங்கிற மாதிரியான யோகங்கள் எல்லாம் அந்த சனி தர்றார். சனி தரும் அற்புத பலன் மூணு ராசிகளுக்கு, ஒன்று மீனத்துக்கு, ஒன்று மிதுனத்துக்கு, ஒன்று தனுசுக்கு. பத்தாம் இடத்தோடு சம்பந்தப்படுவதால் வெகுஜன மக்களுக்கு பிரியமானவராக மாற்றுகிறார்.
ஓ, சூப்பர்.
பத்தை பார்ப்பதால் வெகுஜன மக்களால் கொண்டாடப்படுபவராக மாற்றுகிறார்.
ஆ.
இதெல்லாம் தர்றார். இப்ப பத்தாம் இடத்துல சனி பகவான் இத்தனை தூரம் வரும்போது வரும்போது அடுத்ததாக என்ன நடக்கிறது? அடுத்த பிரம்மாண்டம் என்ன? பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு.
ம்.
பன்னிரெண்டாம் இடத்துல இது ஒண்ணுதான் இவங்க ஜாகிரதையா இருக்கணும். பழைய கேஸ் எல்லா கேஸும் எடுத்து எடுத்து வெளிப்படுவார் இந்த ராகு.
ஓ.
ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி எல்லா கேஸும் வெளியே வரும். பழைய விஷயங்கள் எல்லாம் திரும்ப தொடரும் இந்த நேரத்துல.
ஓ.
அப்ப என்ன, இத்தனை நாள் ராகு வந்து குரு பார்வை பட்டுட்டு இருந்ததுனால ராகு ஒன்றும் பண்ணலை.
சரி.
இனிமே இந்த ராகு தனித்து செயல்படுவார். அப்ப என்ன ஆகும்னா பழைய கேஸ் எல்லாம் வெளியே வரும்.
ம்.
ரெண்டு ஆப்ஷன் தான், either you shoot or you settle. ஒன்று அதை முடித்து விடுங்கள், அல்லது அதை செட்டில் பண்ணிடுங்க. ஒரே ஆப்ஷன் தான், வேற ஆப்ஷனே கிடையாது.
சரி, கரெக்ட். ம்.
பன்னிரெண்டாம் இடத்துல ராகு வரக்கூடாது. கோர்ட்டு கேஸு, வக்கீல், போலீஸ் பிரச்சனை எல்லாத்தையும் கொடுப்பார். இந்த ஒரு வருடமும் இந்த ராகு டார்ச்சர் பண்ணுவார்.
ம்.
தூங்கிட்டு இருக்கும்போது பின்னாடியே ஒரு பாம்பு தலைமையில உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்கும்.
அச்சச்சோ.
தூங்க மட்டும் விடவே மாட்டார்.
ஆ.
பிஸி பிஸி பிஸி, the busiest பர்சனாக மாற்றிடுவார். அப்போ நீங்கள் என்ன ஒரு தவறு கூட பண்ணாமல் தவறே இல்லாத ஒரு க்ளீன் லைஃப் வாழ்ந்தீங்கன்னா இந்த வருட வண்டி ஓடும்.
ம்.
இல்லை அப்படி போக்குவரத்து ஏதாவது வாங்க ரெடியாக இருக்கு கூட்டு போயிடுவாங்க. அப்போ ஜாக்கிரதையா மீனராசிக்காரர்கள் சுய ஒழுக்கத்தில் ஜாக்கிரதையா இருக்கணும்.
<laughs> ஸோ மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன கொடுப்பாருன்னு சொன்னீங்க. ஸோ என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டீங்க. மீன ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எந்த கடவுள்கிட்ட போய் காலில் விழுந்துடணும், நீ தான் எனக்கு எல்லாம் அப்படிங்கிற மாதிரி எந்த கடவுள் காலில் விழுகணும்?
இவங்களுக்கும் அதே கன்னிராசிக்காரர்களுக்கும் அந்த நிலைமை தான்.
ஆ.
இவங்களுக்கு வெறும் ஸ்டிராய்டு மட்டும் பத்தாது, ஆன்டிபயாட்டிக், விட்டமின் எல்லாமே தேவை.
ஆஹா.
அப்போது ராசியில் இருக்கக்கூடிய சனிக்காக ஒரு முறை பொழிச்சலூரில் இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் டெம்பிள் போகலாம், பைரவ உபாசனைகள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி உக்ரதெய்வ வழிபாடுகள், விஷ்ணுமாயா மாதிரி உக்ரதெய்வ வழிபாடுகள் வழி மேற்கொள்ளலாம். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானுக்காக சென்னையில குன்றத்தூர் பஸ் டிப்போ பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருக்கு. அங்க இருக்கிற பாம்புடைய அந்த சிவனுடைய திருமேனியே பாம்பு மேனியா இருக்கும்.
ஓ.
அவரை நீங்க போய் வணங்கலாம். ராகு பகவான் சனிக்கிழமைகள்ல அவர் வழிபடணும். இதை ரெண்டுத்தையும் தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தாலே போதும். ராகுவையும் சனியையும் வழிபட்டு கொண்டு ரெண்டு பேருமே ஒரே சனிக்கிழமை தான். சனிக்கிழமை காலையில பொலிச்சலூர் போறீங்க, சாயந்தரம் ராகு பகவான் கோயில் போறீங்க. இது ஒரு பிராக்டிஸாவே பண்ணுங்க, எந்த ப்ராப்ளமும் வராது.
மீனராசிக்காரர்களுக்கு நூத்துக்கு எவ்வளவு மார்க் சார் கொடுப்பீங்க?
மீனராசிக்காரர்களுக்கும் விருச்சிகராசிக்காரர்களை போலவே நூற்றுக்கு இருநூறு மார்க் தாராளமாக தரலாம்.
ஆ
காரணம் என்னவென்றால் குரு பகவான் யோகத்தில் உச்சமடைகிறார். எப்படி அவங்களுக்கு விருச்சிகத்துக்கு பாக்கியத்தில் உச்சமடைந்தாரோ அது மாதிரி இவருக்கு யோகத்தில் உச்சமடைகிறார். தாராளமாக இரநூறு மார்க் தரலாம், பிரமாதமா இருக்கு. அதே மாதிரி நேயர்களே, உங்களுக்கு யாராவது பர்சனலா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நடக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யோகங்களை பத்தி, புத்தாண்டு பிறக்க போகுது சார், நமக்கு என்ன தரப்போகுது புத்தாண்டு என்று தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை அழைத்து என்னோட பர்சனலாக பேசலாம்.
தொடர்பு கொள்.
அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you wonderful happy new year two thousand twenty six. நன்றி.